வரி காட்டாவிட்டால் நீதிமன்ற நடவடிக்கை சிவகங்கை நகராட்சியில் பல ஆண்டுகளாக வீட்டு வரி, தொழில் வரி உள்ளிட்டவைகளுக்கு வரி கட்டாமல் பல பேர் இழுத்தடிப்பு செய்து வருகின்றனர். இந்த வகையில், சிவகங்கை நகராட்சியில் மட்டும் பதினெட்டு ஆயிரத்து நூற்று முப்பத்தொன்று சொத்துக்களுக்கு, மூன்று கோடியே பதினாறு லட்சத்து எண்பத்திரண்டு ஆயிரம் ரூபாய் வரி பாக்கியுள்ளது. இந்நிலையில், முறையாக வரியை செலுத்தாவிட்டால் நீதிமன்றம் மூலம் நடவடிக்கை எடுக்கப் போவதாக நகராட்சி ஆணையர் கிருஷ்ணாராம் எச்சரித்துள்ளார். ஹிட்லர் ஜெர்மனியின் அதிபரான நாள் ஜெர்மனியின் அதிபர் ஹிண்டன்பர்க் மரணத்தை தொடர்ந்து அந்நாட்டின் ராணுவ தளபதியாயிருந்த அடோல்ஃப் ஹிட்லர் ஜெர்மனியின் அதிபர் என்று தன்னைத் தானே அறிவித்துக் கொண்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து நான்காம் ஆண்டு இதே ஆகஸ்ட் இரண்டாம் தேதி அவர் அதிகாரப்பூர்வமாக அதிபர் பதவியேற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழாம் ஆண்டு நடைபெற்ற முதல் உலகப் போரின் சிப்பாயாக இருந்த இவர், ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்றில் தொடங்கிய இரண்டாம் உலகப் போருக்கு மூல காரணமாக இருந்தார். தேசியக் கொடியை வடிவமைத்த பிங்கலி வெங்கையா பிறந்த தேதி இந்திய சுதந்திரப் போராட்ட தியாகியும், தேசியக் கொடியை வடிவமைத்தவருமான பிங்கலி வெங்கையா ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தாறாம் ஆண்டு இதே ஆகஸ்ட் இரண்டாம் தேதி பிறந்தார். தனது இளமைப் பருவத்தில் நேதாஜியை பின்பற்றிய வெங்கையா, பின்னாளில் காந்தியைச் சந்தித்து, காந்தி கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டார். இவர், இந்தியாவுக்கு ஒரு தேசியக் கொடி என்ற புத்தகத்தை ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறாம் ஆண்டு வெளியிட்டார். பின்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டு இந்திய தேசியக் கொடியை உருவாக்கினார். சிறிய அளவிலேயே கசிவு, ஒன்றிய அரசு விளக்கம் டெல்லியில் பெய்த கனமழையால் நாடாளுமன்ற கட்டடத்தின் மையப்பகுதியில் மழைநீர் கசிவு ஏற்பட்டது. இதை எதிர்க்கட்சிகள் விமர்சித்த நிலையில், சிறிய அளவில்தான் மழை நீர் கசிந்தது. அதுவும் உடனே சரிசெய்யப்பட்டது என ஒன்றிய அரசு தெரிவித்துள்ளது. மேலும், நாடாளுமன்றத்தில் சூரிய ஒளி கிடைக்கும் வகையில் அமைக்கப்பட்ட கண்ணாடி குவிமாடங்களில் பிசின் போன்ற பொருட்கள் பெயர்ந்ததே மழைநீர் கசிவுக்கு காரணம் என கூறியுள்ளது.
கொலஸ்ட்ரால் அதிகமானால் இவ்வளவு பாதிப்பா? இன்றைய உணவுமுறை காரணமாக நீரிழிவு நோய், அதிக கொலஸ்ட்ரால், உடல் பருமன், யூரிக் ஆசிட் ஆகியவை மிக அதிகமாக மக்களிடம் காணப்படுகின்றன. இதனால் ஆபத்தான நோய்கள் உடலை தாக்கும் வாய்ப்புகளும் அதிகமாகின்றன. இரத்தத்தில் கொலஸ்ட்ரால் அதிகரித்தால், பெரிஃபெரல் ஆர்டரி நோய் ஏற்பட்டு தமனிகளுக்கு பாதிப்பை உண்டாக்கும். இதனால் ரத்த ஓட்டத்தில் எதிர்மறையான விளைவை ஏற்படுத்தும். டிஜிட்டல் கரன்சியின் வளர்ச்சி அதிகரிப்பு Central bank digital currency C B D C என்று அழைக்கப்படும் ஆன்லைன் டிஜிட்டல் கரன்சியை பயன்படுத்துபவர்களின் எண்ணிக்கை ஐம்பது லட்சத்தை கடந்திருக்கிறது என்று இந்திய ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. ஓராண்டுக்கு முன், இந்த கரன்சியை பரிவர்த்தனை செய்தவர்கள் பதின்மூன்று லட்சம் பேர் மட்டுமே. இதை பயன்படுத்தும் வியாபாரிகளின் எண்ணிக்கை கடந்த ஓராண்டு காலத்தில் மூன்று லட்சத்தில் இருந்து நான்கு புள்ளி இரண்டு லட்சமாக உயர்ந்துள்ளது. இதை செய்ய மறந்துடாதீங்க. ஆடி மாதத்தில் வரும் பதினெட்டாம் நாள் ஆடிப்பெருக்கு என தமிழர்களால் கொண்டாடப்படுகிறது. இது பெருக்கத்திற்கான ஒரு மங்கலகரமான நாளாகும். இந்த நாளில் புனித நதிகளில் நீராடி, நதிகளுக்கு தீபாராதனை காட்டி வழிபடுவது சிறப்பானதாகும். இந்நாளில் தங்கம், வெள்ளி போன்ற மங்கல பொருட்களை வாங்கி வீட்டில் வைக்கலாம். மேலும், மஞ்சள் நிற பூக்கள், மஞ்சள், ஜவ்வரிசி, கல் உப்பு, பச்சரிசி, ஊறுகாய் ஆகிய பொருட்களை வாங்குவது நல்லது. இந்தியர்களின் வறுமையை மீட்ட ஸ்மார்ட்போன். ஸ்மார்ட்போன் பயன்பாடு காரணமாக இந்தியாவில் எண்பது கோடி பேர் வறுமையின் பிடியிலிருந்து விடுபட்டுள்ளதாக ஐ நா தெரிவித்துள்ளது. ஐ நாவின் உணவு மற்றும் விவசாய அமைப்பு வெளியிட்ட அறிக்கையில், இந்திய கிராமப்புறங்களில் உள்ள மக்கள் ஸ்மார்ட்போன் மூலம் பணத்தை செலுத்தவும், பெறவும் ஆர்வம் காட்டுகின்றனர். இது வறுமையில் இருந்து மீட்டுள்ளது. பிற நாடுகளும் இந்தியாவை பின்பற்ற வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிக சைவ உணவு ஆர்டர் வரும் நகரம். உணவு டெலிவரி செய்யும் நிறுவனமான ஸ்விக்கி அவ்வப்போது ஏதாவது ஒரு தகவலை வெளியிடும். அந்த வகையில், இந்தியாவில் பெங்களூரு நகரத்தில் இருந்து அதிக சைவ உணவு ஆர்டர் செய்யப்படுவதாக தகவல் வெளியிட்டுள்ளது.
இது பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. கோயில் நகரங்களாக இருக்கும் ஹரித்வார், மதுரா, அயோத்தி ஆகியவை முதலிடத்தில் இல்லாமல் ஐடி நகரமான பெங்களூரு இந்த இடத்தை பிடித்து இருக்கிறது.